Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் கம்பு மாவு வச்சு அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அடையில் நிறைய வெஜிடபிள்ஸ் அப்புறம் வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்தி. அடை அப்படின்னாலே ஹார்டாக கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து விரும்புறதில்ல. பட் இந்த அடையை வந்து ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி தோசையை வீட்டில் மறந்துட்டு ரெகுலராக எல்லோரும் இதையே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக சீரகம் போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து காய்கறி வந்து நான் கொஞ்சமாக கேரட்டும் அப்புறமா முட்டைகோசும் துருவி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எந்த காய்கள் வேணாலும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூட நான் வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். எள் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்கள்லாம் ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு 50% இந்த காய்கள்லாம் வெந்து வந்திருந்தால் போதும். இப்போ இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் புதினா சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து முருங்கைக்கீரை இல்லை எந்த வகை கீரைகள்னாலும் நீங்கள் வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எந்த கப்பில் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்து ஊற்றிக்கோங்க. ஒரு கப் மாவு எடுத்திங்கன்னா அதுக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி அளந்துட்டு ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு வர ஆரம்பித்ததும் இது கூட வந்து நாம் கம்பு மாவு சேர்த்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி அளந்தேன் பார்த்திங்களா, அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மாவு. நீங்கள் வந்து ரெடிமேடில் கிடைக்கிற பேக்கெட் மாவு கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து இந்த மாவு கெட்டியாகி வரும். எல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம செய்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது. டக்குன்னு வந்து உங்களுக்கு இது கெட்டியாகி வந்துடும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நான் ராகி அடை, ராகி மாவு வச்சு ராகி அடை, ஸ்வீட் அடை, கார அடை ரெண்டுமே நான் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை முழுசு முழுசாக இருக்கும்போது நமக்கு அந்த அடை சாப்பிட்றப்ப ஒன்று ஒன்று அப்படியே வாயில் கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை முழுசாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் போட்டுட்டு ஒன்றும் பாதியமாக நீங்கள் வந்து இதை அரைச்சிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இதுக்கு ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 2 சில்லு அளவுக்கு தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை, ஒரு சின்ன பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாவும் கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு அடை தட்டுற சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்துகிட்டு நம்ம உருட்டிக்கலாம். நீங்கள் உருட்டும் போது கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு எடுத்து உருட்டினீங்க அப்படின்னா உருண்டை உருட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். எல்லா உருண்டையும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடை தட்ட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அடை தட்டிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சிட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம உருட்டி வச்ச மாவை எடுத்துகிட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து அப்படியே கையில் வந்து தட்டிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் வந்து தண்ணி நனைச்சிட்டு நனைச்சிட்டு தட்டிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வாழை இலை இல்லை ஒரு பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். அடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தின்னாக இருக்கிற மாதிரியே தட்டிக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் தட்ட வேண்டாம், கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ வந்து அடை தட்டியாச்சு. நான் கொஞ்சம் சின்ன சின்ன அடையாக தான் தட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். இப்போ நல்லா சூடான தோசைக்கல்லில் அப்படியே அந்த துணியோடய போட்டுட்டு நீங்கள் அப்படியே அந்த துணியை எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வேக விட்டுக்கோங்க. ஆல்ரெடி மாவு வெந்து தான் இருக்குது, அதனால் ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சுற்றி எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து நீங்கள் விட்டுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கம்பில் வந்து ஏராளமான சத்துக்கள் இருக்குது. அதிகப்படியான நார் சத்து, புரத சத்து, இரும்பு சத்து, கால்சியம் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து கொழுப்பு சத்து வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நார் சத்து அதிகமாகவும் கொழுப்பு சத்து கம்மியாகவும் இருக்கிறதுனால நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கம்பில் செஞ்ச உணவுகளை அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கோங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கும் இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அயன் டெஃபிஷியன்சி இருக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் கம்புல செஞ்ச உணவுகள் அடிக்கடி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்மளோட அடை ரெடி ஆயிருச்சு. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மாவை அப்படியே தண்ணியில் கலந்துட்டு டேரெக்டாக தோசைக்கல் அடை தட்டுறதை விட இந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது அடை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற அந்த வெஜிடபிள்ஸ், வேர்க்கடலை அடைக்கு வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.